வணக்கம் ஜோதிட அன்பர்களே, வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அங்கே ஒன்னரை மாதத்திற்கு உச்சம் பெறுவார். தவிர அங்கு உடன் சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்கும். பொதுவாகவே ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ இல்லனா ஆட்சி பெற்று இருந்தாலும் அதனோட பலன் நம்ம முழுமையா பெற முடியும். அதனால ஜோதிடத்துல இந்த ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தன்மையும் நம்ம முழுமையா பார்க்கணும். ஏன்னா இங்க சுபகிரகம் இருக்கு, அசுப கிரகமும் இருக்கு. ஆனா இந்த சுபம் அசுபம் அப்படிங்கறதெல்லாம் நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி, குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த வகையில ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் கால்வாசி சுபராகவும் முக்கால் வாசி அசுபராகவும் தான் சொல்லப்படுது. ஆனா இந்த முறை சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதால இந்த விஷயத்தில மாற்றம் இருக்கும். தவிர பொதுவாவே இந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் சில விஷயங்கள் சாதகமாகவும் இருக்கும், சில விஷயங்கள் பாதகமாகும். அதுலயும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் அதனுடைய ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பலங்களும் சில விதங்கள மாறுபடவே செய்யும். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கறது பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விருச்சிகம் ராசி. உங்கள் ராசி அதிபதியும் ஆறாம் வீட்டின் அதிபதியுமான செவ்வாய் மூன்றாவது வீட்டில் குடியேறியுள்ளதால் உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பும் நண்பர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் வந்து வீட்டுக்கதவை தட்டும். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் செவ்வாய் நிற்பதால் தைரியமாகவும் தன்னிச்சையாகவும் சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வீடு, மனை, பூமி வாங்கும் யோகங்கள் உண்டாகும். சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். அதே நேரம் பொறுமை இருக்காது. கோபமும் டென்ஷனும் அதிகரிக்கும். மனதை அமைதிப்படுத்தும் விஷயங்களில் ஈடுபடவும். பொருள்வரவு உண்டாகும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவதற்கான வழி கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டாகும். கடினமான விஷயங்களை கூட போராடி முடித்து காட்டுவீர்கள். தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். சாமர்த்தியமாக செயல்படவும். சிலருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிர்ஷ்டம் உண்டாகும். துணிவே துணை என்று எதற்கும் தயங்க மாட்டீர்கள். பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவை. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை உண்டாகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். திருமணம், காதல் சார்ந்த விஷயங்களில் நன்மை உண்டாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு. சிலருக்கு திடீர் பணவரவு உண்டாகும். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.